Welcome to learning corner. பழமொழி 400ல இருக்கக்கூடிய 400 பழமொழியை டெய்லி ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இன்னைக்கான பழமொழி:
மதியம் போல் பன்மீனும் காய்களாவாகும் நிலா. மாண்புடையார் சிறப்பு. ஆயிரவரானும் அறிவிலார் தொக்கக்கால் மாயிரு ஞாலத்து மாண்பொருவன் போல்கலார் பாயிருள் நீக்கும் மதியம் போல் பன்மீனும் காய்களாவாகும் நிலா. இதுக்கான பொருளை பார்ப்போம். வானத்தில் 1000 விண்மீன் இருந்தாலுமே அந்த இருளை போக்குறதுன்றது நிலா தான். அது போல் காயறது எந்த ஒரு விண்மீனாலும் முடியாது. அது போல தான் மிகவும் பெரிய இந்த உலகத்தில் அறிவில்லாத மூடர்கள் 1000 பேர் இருந்தாலுமே அறிவினால் மாற்றி அமைக்கப்பட்ட ஒருத்தவனால தான் இந்த உலகுக்கு உபகாரமாக விளங்க முடியும். அதாவது 1000 மூடரின் ஓர் அறிவுடையவனே சிறந்த செயல்களை செய்ய முடியும் அப்படின்றத மதியம் போல் பன்மீனும் காய்களாவாகும் நிலா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் மாண்புடையோர் சிறப்பு.
முதல் 50 பழமொழியை தாண்டி இது வரைக்கும் பார்த்த பழமொழியை ஒரு கிளான்ஸ் பார்ப்போம். மா காயத்துக்கு தன்மேல் குனில் கொள்ளுமாறு. அறிவற்றார் செல்வம். மனைமர மாய விருந்து உதவும் உறவினர். மன்றத்து மையல் சேர்ந்தற்று. கீழோனை கண்டால் பயம். மன்றஞ்சுவார்க்கு பரிகாரம் யாதொன்றும் இல். மன்றஞ்சுவான் அழிவான்.
மற்றதன்பால் தேம்பல் நன்று. தெளிவும் செயலும்.
மறையார் மருத்துவர்க்கு நோய். பறிபவரிடம் மறையார். மரத்தின் கீழ் ஆகா மரம். அரசாணையும் பிறராணையும். மரங்குறைப்ப மன்னா மயிர். பணத்தாசை கொண்ட படித்தவர். மயில் போலும் கள்வருடைத்து. மயில் போன்ற கள்வர்.
மதியம் போல் பன்மீனும் காய்களாவாகும் நிலா. மாண்புடையார் சிறப்பு.
இது வரைக்கும் 50 பழமொழியை நம்ம சேனல்லே ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரிவிஷனும் பண்ணியிருக்கோம். மறக்காம பார்த்துருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.